அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டிமுகம் அன்று ஏன் சுப காரியங்களுக்கு உகந்ததல்ல? ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணங்கள். TN Trend YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நம்ம வீடியோவுல நம்ம வீடுகள்ல பெரியவங்க அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டிமுகம், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பாட்டிமுகம், இந்த நாட்கள்ல எந்த நல்ல காரியமும் செய்யாதேன்னு சொல்றத கேட்டிருப்போம். ஏன் இப்படி சொல்றாங்க? இந்த பாட்டி முகம்னா என்ன? இதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு விரிவா பார்க்க போறோம். பாட்டி முகம்னா என்ன? பொதுவா அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளுக்கு அடுத்த நாட்களைத்தான் பாட்டி முகம்னு சொல்றோம். ஜோதிட ரீதியா அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியையும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியையும் குறிக்குது. இந்த நாட்கள்ல புது முயற்சிகள், சுப காரியங்கள், பயணங்கள் மாதிரியான விஷயங்களை செய்யறத தவிர்ப்பாங்க. பாட்டி முகத்தோட ஆன்மீக காரணங்கள். 1. திதி சூன்யம். ஜோதிட சாஸ்திரப்படி சில திதிகளும் சில நட்சத்திரங்களும் சேரும்போது திதி சூன்யம்னு ஒரு அமைப்பு உருவாகுது. இந்த சூன்ய திதிகள்ல செய்யற எந்த காரியமும் முழு பலன் தராது அல்லது தடைபடும்னு நம்பிக்கை. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு அடுத்த பிரதமை திதிகள் சில நட்சத்திரங்களோட சேரும்போது திதி சூன்யத்தை குறிக்க வாய்ப்பிருக்கு. இந்த திதி சூன்யத்தோட தாக்கம் அந்த நாள்ல தொடங்குற எந்த ஒரு சுப காரியத்தோட வெற்றியையும் பாதிக்கலாம்ங்கிறதால இதை தவிர்க்க சொல்றாங்க. 2. பித்ரு மற்றும் தெய்வ ஆசி. அமாவாசைங்கிறது பித்ருக்களுக்கு முன்னோர்கள் தர்ப்பணம், திதி கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குற ஒரு முக்கியமான நாள். இந்த நாள்ல நம்ம செய்யற பித்ரு வழிபாட்டுக்கு அப்புறம் உடனே அடுத்த நாள் பிரதமை திதி வேற சுப காரியங்களை தொடங்குறது பித்ருக்களுக்கான முக்கியத்துவத்தை குறைக்கிற மாதிரி ஆகலாம். ஒரு விதமான தூய்மை நிலையில இருந்து உலகியல் காரியங்களுக்கு மாறும்போது ஒரு நாள் இடைவெளி விடுறது நல்லதுன்னு ஆன்மீகம் சொல்லுது. பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது தெய்வ வழிபாடுகளுக்கும் சக்தி வாய்ந்த ஹோமங்களுக்கும் மந்திர ஜபங்களுக்கும் உகந்த நாள். நிலாவோட முழு ஒளி வீசுற இந்த நாள்ல தெய்வ சக்திகள் உச்சம்ல இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த வழிபாடுகளுக்கு அப்புறம் மனசும் உடலும் ஒரு விதமான தெய்வீக நிலையில இருக்கும். இந்த நிலையிலிருந்து உடனே உலகியல் காரியங்களை தொடங்குறது அந்த ஆன்மீக அதிர்வுகளை குறைக்கிற மாதிரி ஆகலாம். அதனால ஒரு நாள் இடைவெளிங்கிறது ஆன்மீக சமநிலையை பேணுவதற்கான ஒரு வழியா பார்க்கப்படுது. 3. புராண கதைகள். சில புராண கதைகள் அல்லது நம்பிக்கைகளின்படி சில முக்கிய நிகழ்வுகள் இந்த பிரதமை திதிகள்ல சுபமில்லாத விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம்.
உதாரணத்துக்கு மகாபாரத போர் துவங்குன ஒரு பிரதமை திதி பெரும் அழிவை விளைவிச்சதா ஒரு கருத்து இருக்கு. ஆனா இது குறித்து நேரடியான புராண கதைகள் அதிகமா இல்ல. பெரும்பாலும் இது வாய்மொழி மரபாத்தான் இருக்கு. சில இடங்கள்ல இந்த பிரதமை திதிகள் சில தேவதைகளோட உக்கிரமான அல்லது அமைதியற்ற தன்மைகளை குறிக்கிறதாகவும், அதனால அன்னைக்கு புது காரியங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. பாட்டி முகத்தோட அறிவியல் காரணங்கள். ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு அப்பால் பாட்டி முகங்கிற இந்த வழக்கத்துக்கு பின்னாடி சில அறிவியல் பூர்வமான காரணங்களும் இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒன்று, சந்திரனோட தாக்கம், லூனர் இன்ஃப்ளூயன்ஸ். அமாவாசை அன்னைக்கு சூரியன், சந்திரன், பூமி மூணும் ஒரே நேர்கோட்டுல வரும். இதனால பூமியோட ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகமா இருக்கும். இது கடல் அலைகள்ல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உயரமான அலைகள். இந்த ஈர்ப்பு விசை மனிதர்களோட உடல் மற்றும் மனசுலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம்னு நம்பப்படுது. குறிப்பா மனநிலை, உடல் திரவங்களோட சமநிலை, இரத்த அழுத்தம் ஆகியவற்றில அமாவாசையோட தாக்கம் இருக்கலாம். அமாவாசையோட உச்ச தாக்கம் அன்னைக்கு இருக்கிறதால அதுக்கு அடுத்த நாள் உடல்லையும் மனசுலையும் ஒரு விதமான சோர்வு அல்லது சமநிலையற்ற தன்மை இருக்க வாய்ப்பிருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு சூரியன், பூமி, சந்திரன் மூணும் ஒரு நேர்கோட்டுல எதிர் திசையில இருக்கும். இதனாலையும் கடல் அலைகள்ல பெரிய தாக்கம் ஏற்படும். பௌர்ணமியோட முழு நிலவொளி மனிதர்களோட தூக்கச் சுழற்சி, ஸ்லீப் சைக்கிள், மனநிலை, சில ஹார்மோன் மாற்றங்கள் ஆகியவற்றில தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. மனநல மருத்துவமனைகள்ல பௌர்ணமி நாட்கள்ல நோயாளிகளோட மனநிலையில சில மாறுதல்கள் காணப்படுறதா பதிவுகள் இருக்கு. இந்த நாட்கள்ல ஏற்படுற ஆற்றல் மாற்றங்கள், உடல் மற்றும் மனநிலையோட சமநிலையற்ற தன்மை ஆகியவை ஒரு புது காரியத்தை தொடங்குறதுக்கு உகந்ததா இருக்காதுங்கிறதால ஒரு நாள் இடைவெளி விடுறது புத்திசாலித்தனம்னு அறிவியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. மனிதர்களோட உணர்ச்சி மற்றும் உடலாற்றல் நிலையில ஏற்படுற சின்ன மாற்றங்கள் கூட ஒரு செயலோட முடிவை பாதிக்கலாம். 2, பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை. பழங்காலத்துல அறிவியல் வளர்ச்சி இல்லாத சூழ்நிலையில இயற்கையோட மாற்றங்கள் மனித வாழ்வுல நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல கடல் சார்ந்த அல்லது நீர்நிலை பயணங்கள், காடுகளை கடந்து போறது மாதிரியான கடினமான வேலைகளை தவிர்த்திருப்பாங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல இயற்கையோட சக்திகள், ஈர்ப்பு விசை, விலங்குகளோட செயல்பாடு மாறும். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட ஒரு பகுதியா இந்த நாட்களுக்கு அடுத்த நாட்களையும் பாட்டிமுகம் ஒரு விதமான எச்சரிக்கை காலமாவே கருதி பெரிய காரியங்களை தவிர்த்திருக்கலாம். இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையா பார்க்கப்பட்டுச்சு.
பாட்டிமுகம் ஒரு பாதுகாப்பு அணுகுமுறை. ஆகவே பாட்டிமுகம்ங்கிறது வெறும் ஒரு மூட நம்பிக்கை இல்ல. இது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நம்ம முன்னோர்கள் இயற்கையோட ஆற்றல் மாற்றங்களை உணர்ந்து மனிதர்களோட நலனை கருதி உருவாக்குன ஒரு பாதுகாப்பு அணுகுமுறைதான். இந்த நாட்கள்ல மனசும் உடலும் ஓய்வெடுத்து அடுத்த நல்ல காரியத்தை தொடங்குறதுக்கு தயாராவதற்கான ஒரு இடைவெளியா இதை நாம பார்க்கலாம்.
நம்ம முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்களுக்கு பின்னாடி இருக்க காரணத்தையும் அர்த்தங்களையும் தெரிஞ்சுக்காமலேயே இது நாள் வரைக்கும் அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்திருப்போம். சிலர் அதெல்லாம் மூட நம்பிக்கைகள்னு சொல்லி அந்த பழக்க வழக்கங்களை கைவிட்டிருப்போம். ஆனா அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி பல சயின்டிபிக் ரீசன்ஸும் இருக்கு. ராகு காலத்துல ஏன் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது? யமகண்டம், சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமையை ஏன் எல்லாரும் அபசகுணமா பாக்குறாங்க? நம்ம தினசரி வாழ்க்கையில நமக்கே தெரியாத பல விஷயங்களுக்கு பின்னாடி என்னெல்லாம் காரணம் இருக்குன்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ராகு காலம் யமகண்டம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ராகு காலமும் யமகண்டமும் டெய்லியும் தான் வருது. அதை சாதாரணமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த சாதாரண விஷயத்துல கூட ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. 24 மணி நேரத்துல 1.5 மணி நேரம் ராகு பகவான் அம்மனை வழிபடுறாரு. அந்த டைமிங்கா ராகு காலம்னு. கேது 1.5 மணி நேரம் அம்மனை வழிபடுற காலத்தை யமகண்டம்னு சொல்றோம். இந்த நேரத்துல மற்ற கிரகங்களோட ஆற்றல் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் சுப பலனை கொடுக்கக்கூடிய எந்த கிரகங்களும் வேலை செய்யாதான். அந்த நேரத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு காரியம் புதுசா தொடங்குனா அந்த வேலை சரியா நடக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ நம்ம சரியான முடிவெடுக்க முடியாம ஒழுங்கா யோசிக்காம தப்பான முடிவெடுக்கிறது, தெரியாம ஏதாச்சும் பேசி மத்தவங்களை காயப்படுத்துறதுன்னு செஞ்சிடுவோமா. இந்த காரணங்களால தான் நம்ம முன்னோர்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எந்த நல்ல காரியமும் அந்த நேரம் முடிஞ்சோன்னு தொடங்கலான்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் நம்ம 21ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருந்தாலும் பல கோடி பேர் இன்னும் இந்த விஷயத்தை நம்பி செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க. சரி, அப்போ அந்த நேரத்துல நம்ம எதையுமே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. புதுசா தொடங்குற காரியத்தை மட்டும்தான் தள்ளி போட சொல்லுவாங்க. அந்த நேரத்துல ராகு பகவான் துர்க்கையம்மனை வழிபடும் போது நம்மளும் அம்மனை பூஜை செஞ்சு வழிபட்டா நம்ம கேட்கிற வரத்தை அம்மன் கொடுப்பான்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ராகு காலத்துல துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழ தோல் பயன்படுத்தி விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. ஆனா அதை கோவில்ல மட்டும்தான் பண்ணணுமா, வீட்டுல அப்படி எலுமிச்சம்பழ தோல்ல விளக்கேத்த கூடாது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அறிவியலையும் தாண்டி நிறைய விஷயத்த நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களும் சித்தர்களும் சிம்பிளா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னமும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு மேலேயும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு மேலேயும் எந்த செயற்கைக்கோளும் வேலை செய்ய மாட்டுதான். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பவர் இருக்கு.
பூமியோட மையப்பகுதி பூமத்திய ரேகைன்னு இன்னும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்து சயின்டிஸ்ட் எல்லாம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பூமியோட மையப்பகுதியை கண்டுபிடிச்சி அங்க ஒரு கோவில் கட்டி மனுஷனோட உடம்ப பிரிச்சு ஆராய்ச்சி செய்யாமலேயே உடம்புல என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு சிதம்பரம் நடராஜர் கோவிலை கட்டியிருக்காங்க. ராகு காலம் யமகண்டத்துக்கு நேர்மாறா சுப பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் குளிகை. இப்போ அந்த குளிகை யாருன்னு பார்க்கலாம். சனீஸ்வரனோட ஒரு மகன் தான் குளிகன். இந்த குளிகன் பிறக்கும் போதே ராவணனுக்கு பல நன்மைகளை செஞ்சிருக்காரு. அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். ராவணனோட முதல் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. எப்போ வேணும்னாலும் குழந்தை பிறக்கலான்னு இருந்த நேரத்துல ராவணன் தனக்கு யாராலையுமே வீழ்த்த முடியாத அறிவும் ஆற்றலும் அழகும் கொண்ட ஒரு மகன் பிறக்கணும்னு அசுரகுருவான சுக்கராச்சாரியார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகன் வேணும்னா நவகிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும்போது உனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை நீ கேட்கிற எல்லா சக்திகளோடையும் பிறப்பான்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார். அப்போதான் ராவணன் நவகிரகங்களையும் சிறைப்பிடிச்சாரு. நவகிரகங்கள் மட்டும் இல்லாம நல்ல காரியங்கள் செய்யறதுக்காகவே புதுசா ஒரு உயிரை படைச்சி அந்த குழந்தைக்கு தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவனுக்கான நேரமா மாத்துனா அப்போ எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியார் சொன்ன விஷயத்தை கேட்ட சனீஸ்வரன், நம்மளை பார்த்துதான் எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க, நமக்கு பிறக்கிற பையனாச்சும் மத்தவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யட்டும்னு தன்னோட சக்தியை பயன்படுத்தி தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு சுப பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தைய பிறக்க வைக்கிறாரு. அந்த குழந்தை பிறந்த நேரத்துலதான் ராவணனோட முதல் மகனான மேகநாதனும் பிறக்கிறாரு. பிறந்தப்பவே நல்ல காரியத்தை செஞ்சு வச்சு நன்மைக்காகவே உருவாக்கப்பட்ட குளிகனை நவகிரகங்கள் சேர்ந்து பாராட்டுறாங்க. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகனோட நேரத்துல எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் பல மடங்கு பெருகும்னு எல்லாராலையும் ஆசீர்வதிக்கப்படுறாரு குளிகன். குளிகன் பிறந்த நேரத்துல மேகநாதனும் பிறந்ததாலதான் அவரோட ஆற்றலும் சக்திகளும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. ராகு காலம் யமகண்டத்தை பார்த்து பயப்படுறவங்க கூட இந்த குளிகை நேரத்துல நல்ல காரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே செஞ்சுட்டு வந்தா திரும்ப திரும்ப அந்த விஷயம் தொடரும்னு நம்புறாங்க. கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புதுசா எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் கடன் திரும்ப அடைக்கிறதெல்லாம் இந்த குளிகை நேரத்துல செஞ்சா ரொம்பவே நல்லது. சனீஸ்வரனை சனிக்கிழமை மாலை நேரத்துல வழிபடும் போது அவரோட பையன் குளிகனையும் நினைச்சு வழிபட்டா சனீஸ்வரனோட ஆதிக்கம் குறையும்னு நம்புறாங்க. அடுத்து சந்திராஷ்டமம் பத்தி பார்க்கலாம். மாசத்துல சில நாட்கள் அதிகமான மன உளைச்சலோடும் எரிச்சலோடும் இருக்கீங்களா? எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது அப்படின்னா யதார்த்தமா கேலண்டர் எடுத்து பார்த்தோம்னா அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கும். நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு மாசமும் சந்திரன் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை கடந்து போகுமா. இதை தான் சந்திராஷ்டமம்னு சொல்றாங்க. மனோகாரகன் சந்திரன் 8ஆம் இடத்துல மறையிறப்போ அதிக மன உளைச்சல் ஏற்படுமா. அதனால அந்த நாட்கள்ல எதுவும் பேசாம அமைதியா இருந்தாலே சந்திரனோட பாதிப்புகள் கம்மியாகும்னு சொல்றாங்க. சந்திரன் அந்த நேரத்துல 2.25 நாள் தான் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாராம். அந்த 2.25 நாளும் மன அமைதி இல்லாம எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, என்ன கேட்டாலும் எரிச்சல் ஆகுறதுன்னு தேவையில்லாத சண்டை குடும்பத்துல உருவாகுமா. அதனால மோஸ்ட்லி சந்திராஷ்டம நாட்கள்ல மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சந்திராஷ்டமம் நடக்கும்போது வெளியூருக்கு டிராவல் பண்றதை கம்மி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம புதுசா கல்யாணம் ஆக போற பொண்ணு மாப்பிள்ளைக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாள்ல தான் முகூர்த்தம் வைப்பாங்களாம். சந்திரனோட பாதிப்பு குறைய அந்த நாட்கள்ல விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்யறது, அம்மன் கோவிலுக்கு அர்ச்சனை பண்றது பண்ணா சந்திரனோட பாதிப்பு கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை நிறத்துல ட்ரெஸ் போடுறது, கையில மஞ்சள் கலர்ல கயிறு கட்டிக்கிறது செஞ்சாலும் நல்லதான். வெள்ளை நிற துணிகள்ல தெரியாம கரப்பட்டாலோ இல்ல வீட்டுல இயற்கையா பால் பொங்கி வீணாகுனாலும் சந்திரனோட ஆதிக்கம் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. சந்திரனுக்கு உகந்த வெண்மை நிறத்தால் ஆன ஸ்வீட்ஸ், பால்கோவா, ரசகுல்லா சாப்பிட்டாலும் சந்திராஷ்டமம் அப்போ சந்திரனோட ஆதிக்கம் குறையும்னு சொல்றாங்க. ராகு காலம், யமகண்டம் தினமும் 1.5 மணி நேரம் மட்டும்தான் வரும். சந்திராஷ்டமம் மாசத்துக்கு ஒரு முறை தான் வரும். அதுவும் 2.25 நாள் தான் இருக்கும். சனி, ராகு, கேது சந்திராஷ்டமத்துக்கு அடுத்தபடியா செவ்வாய துரதிருஷ்ட கடவுள்னு சொல்றாங்க. ஏன் செவ்வாய்க்கிழமை முடிவெற்ற சலூன் கடையெல்லாம் இந்த காலத்திலையும் பல ஊர்ல லீவ் விடுறாங்க? எதனால செவ்வாய்க்கிழமையை விலக்கி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை ஒரு மங்களகரமான நாள். அன்னைக்கு மங்களகரமான செயல்களை மட்டும்தான் செய்வாங்க. செவ்வாய் துர்க்கை அம்மனுக்கும் லக்ஷ்மிக்கும் உகந்த நாள். அன்னைக்கு நகை வெட்டுறது, தலைமுடி வெட்டுறது, ஷேவ் பண்றது பண்ணக்கூடாதான். அப்படி பண்ணா தரித்திரியமா. செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி தேவி நம்ம வீடு தேடி வரும் நாள், பணம் சேரும் நாள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதால பணம் வீட்டுல தங்காதான். அன்னைக்கு உப்பு, தயிர் மத்தவங்களுக்கு தானம் செஞ்சா கூட நம்ம வீட்டுல லக்ஷ்மி தேவி வாசம் செய்ய மாட்டாங்களாம். செவ்வாய் பகவான் இரத்த காரகன். செவ்வாய்க்கிழமை முடி வெட்டுறது, ஷேவ் பண்றதெல்லாம் பண்ணா இரத்த காயம் ஏற்படும்னு சொல்லி தான் அந்த நாட்கள்ல இந்த விஷயங்களை விலக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே அதிக அளவுல நடக்க ஆரம்பிச்சதாலதான் முடி திருத்தம் செய்யற சங்கம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு லீவ்னு அறிவிச்சிருக்காங்க. சாதாரண லீவ்ல கூட இப்படி ஒரு காரணம் நம்ம ஹிந்து மதத்துல சொல்லியிருக்காங்க. அதனால தாங்க நம்ம ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு சொல்றோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டை சுத்தம் பண்றது, வீடு துடைக்கிறது, ஒட்டடை அடிக்கிறதுன்னு செய்யக்கூடாதான். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீடு தொடச்சா தொடச்சிட்டு போயிடும்னு ஒரு பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அதுக்கு லக்ஷ்மி தேவி நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு தான் அர்த்தம். அடுத்து புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா புரட்டாசி பெருமாளுக்கு உகந்த மாசம். விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா நினைச்சது நடக்கும்னு பெருமளவுல நம்பப்படுது. ஆனா புரட்டாசி மாசம் பருவநிலை மாற்றம் ஏற்படும். அதனால உடல் உஷ்ணமாகவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த டைமிங்ல அசைவம் சாப்பிட்டா உடலுக்கு கெடுதல் ஆகும்னு தான் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெளியில போறப்போ கருப்பு பூனை குறுக்க வந்தா அபசகுணம்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவா கருப்பு பூனைய சூனியம் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதனாலதான் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துற கருப்பு பூனைய பார்த்ததும் அபசகுணம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ஒரு படி மேல போய் பாக்குற எல்லா பூனையையும் அபசகுணம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அது தவறான தகவல். அடுத்து நைட் நேரத்துல அரச மரத்தடியில தூங்குனா பேய் பிடிக்கும்னு நம்ம பெரியவங்க பயமுறுத்தி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா சயின்டிபிக்கா என்ன உண்மைன்னு பாத்தீங்கன்னா பகல்ல கரியமில வாயுவை இழுத்துக்கிட்டு பிராண வாயுவை அரச மரம் வெளியிடுமா. நைட் நேரத்துல பிராண வாயுவை இழுத்துக்கிட்டு கரியமில வாயுவை வெளியிடுமா. அதனால இரவு நேரத்துல தூங்குனா மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சிம்பிளா பேய் பிடிக்கும்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் அரச மரத்தடி பிள்ளையார வழிபட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்வாங்க. அப்படி அரச மரத்தை சுத்துறதால பிராணவாயு குழந்தை பிறக்கிறதுக்கான செல்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும்னு சயின்டிபிக்கான விஷயத்தை தான் அரச மரத்தடி பிள்ளையார சுத்தி வந்தா குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தெய்வ பக்தியும் அதிகரிக்கும், நல்லதும் நடக்கும். அதனாலதான் எப்பவுமே ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம். உப்பு மிளகாய கையால மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் கையால அப்படியே கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சு எடுத்துக்க சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போவாங்களாம். மிச்ச பொருள் நமக்கு கிடைக்கும்னு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. சாயங்கால நேரத்துல வீட்டை கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல எண்ணெய் தீபத்துல வாழ்க்கை நடத்தி இருக்காங்க. தரையில தங்கமே தெரியாம கீழே கிடந்தாலும் அதை தூக்கி வெளியே கொட்டக்கூடாதுன்னு தான் சுத்தம் பண்ணக்கூடாது, அப்படி சுத்தம் செஞ்சாலும் வெளியில கொட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் இதே மாதிரி பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோல அதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம TN Trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.